பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு துவாவை சொல்ல போறோம். இந்த துவால வந்து எல்லா விதமான தேவைக்குமே தீர்வு இருக்குன்னு சொல்லலாம். ஒண்ணு, இதுல அல்லாஹுடைய கலிமாவும் இருக்கு. அடுத்தது அல்லாஹுடைய இஸ்முகளும் இருக்கு. இன்னொன்னு உங்களுக்கு வேணுங்கிறத வந்து கேட்கக்கூடிய துவாவும் இருக்கு. அதுக்கப்புறம் அல்லாஹுவை நினைவுபடுத்தக்கூடிய அழகிய திக்ருகளும் இருக்கு. எல்லாமே இதுல அடங்கியிருக்கு. இந்த மாதிரியான அமல்களை எடுத்துட்டு அதை ஓதி நம்ம கேட்கும் போது ரொம்பவே வந்து நமக்கு பலனுள்ளதா இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, அமல் செஞ்சுட்டே இருக்கும்போது சில டைம் வந்து நம்ம துவா கேட்டுட்டே இருப்போம், அந்த துவா கபூலாகாது. என்னடா அது, நமக்கும் நம்மளும் எல்லாமே செஞ்சு பார்த்துட்டுமே நடக்கவே மாட்டேங்குதே அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமல்களை எடுத்து செஞ்சுட்டு நான் என்னுடைய தேவையை கேட்பேன். புதுசு புதுசா அப்பப்ப இருக்கக்கூடிய சில அமல்களை எல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா மாத்தி மாத்தி செய்வேன். குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் நான் டெய்லி செய்வேன். அதுக்கப்புறம் எல்லாமே எல்லாராலையும் செய்ய முடியாதுங்கிறதுனால அப்பப்ப சின்ன சின்ன விஷயங்களை நான் மாத்துவேன். ஏன்னா எல்லாமே அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைங்கும் போது நம்ம இந்தந்த வார்த்தைகளை கொண்டு ஆல்ரெடி புகழ்ந்திருக்கோம்னா நம்ம புதுசா சொல்லும் போது என்ன ஆகும், இன்னும் ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும். எப்பயுமே நம்ம எப்பயும் செய்யற வேலையை விட ஒரு படி எச்சா செய்யும் போதோ ஒரு புதுசா செய்யும் போதோ கண்டிப்பா நம்ம மேல ஒரு கவனிப்பு வரும் எல்லா விஷயத்துலயுமே. அந்த மாதிரிதான் இபாதத்துல நம்ம எப்பயும் செய்யறதை விட ஒரு ஸ்பெஷலா செய்வோம். எப்பயும் தொழுகிறதை விட ஒரு ரெண்டு ரக்காய் எச்சா தொழுகிறது, நஃபில் தொழுகிறது, ஹாஜத் வச்சு தொழுகிறது, அதுக்கப்புறம் எப்பயும் ஓதாத அளவுக்கான திக்ருகளை ஓதுறது. இந்த மாதிரி நான் என்ன பண்ணுவேன்னா வளமையா ஓதுறதை விட சிறப்பா எடுத்து ஓதி பார்ப்பேன். அந்த விஷயம் கண்டிப்பா அதுல நடந்துரும். எனக்கே வந்து சந்தோஷமா இருக்கும். அடுத்த தடவை ஏதாவது தேவை வரும்போது வேற ஒரு விஷயத்த ஓதுவேன். அதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் போடும்போது ஒவ்வொரு விஷயத்துல நம்ம என்ன சொல்லுவோம், தேவைகள் நிறைவேறும் தேவைகள் நிறைவேறும் சொல்லுவோம். அப்ப தேவைகள் வந்து ஒண்ணுலயே நிறைவேறுதுன்னா ஏன் நம்ம அடுத்ததெல்லாம் போகணும்னு அவசியமே இல்லைல்ல. ஏன்னா ஒரு தடவை நம்ம ஒண்ணு ஓதும் போது நமக்கு டக்குன்னு கிடைக்கும். ஒரு சில தடவை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மாத்தி மாத்தி அடுத்தடுத்து ஓதும் போது அது இபாதத்துலயும் நமக்கு அடுத்தபடி போன மாதிரி இருக்கும். இன்னொன்னு நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு நாம ஒரு ஸ்பெஷலான ஒரு இபாதத்தை ஒரு ஸ்பெஷல் எஃபோர்ட்டோட போட்ட மாதிரி இருக்கும் நமக்கு. அதனால எப்பயுமே ஒரு குறிப்பிட்ட அமலை மட்டும் தொடர்ச்சியா செய்யுங்க. அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான அமல்கள்லாம் வஜிஃபாக்கள்லாம் ஒவ்வொரு தடவையும் செஞ்சு பாருங்க. அது உங்களுக்கு செட் ஆகும்போது நீங்க திரும்ப திரும்ப சிலர் வந்து ஒரே விஷயத்த செய்வாங்க, என்ன தேவை வந்தாலும் அதை கொண்டே நிறைவேறும். ஆனா சிலருக்கு வந்து பார்த்தா ஒவ்வொரு தேவைக்கு ஒவ்வொன்று நிறைவேறும். எனக்கு அப்படிதான் ஒவ்வொரு தேவைக்கு ஒவ்வொரு அமல் வந்து எனக்கு வந்து செட் ஆகும். அதனால என்னுடைய அனுபவத்துல இருந்து சொல்றேன், இது ரொம்ப சிறப்புக்குரியது. அந்த ஒரு துவா தான் யா ரஸ்ஸாக்கு யா ஃபத்தாஹு யா ஹன்னானு யா மன்னானு யா ஹல்லல் முஸ்கிலாத்தி லா இலாஹா இல்லாஹு வ அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு வ ஹுவல் கவியுல் அசீஸ் யா ஹய்யு யா கய்யூம் அப்படிங்கக்கூடிய அழகான ஒரு துவா. இதுல பாத்தீங்கன்னா இதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யா ரஸாக்னா உணவளிப்பவனே, யா ஃபத்தாஹு வெற்றி அளிப்பவனே, யா ஹன்னானு யா மன்னானு மிக்க கருணையும் அன்பும் கொண்டவனே, யா ஹல்லல் முஸ்கிலாத்தி, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவனே, லா இலாஹா இல்லாஹுவ, உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. அலைஹி தவக்கல்து, உன் மீதே பொறுப்பு சாட்டுகிறோம். வ இலைஹி உனிபு, இன்னும் உன் பக்கமே திரும்பி வருகிறோம். வஹுவல் கவியுல் அசீஸ், நீயே மகத்தானவன் இன்னும் மிகைத்தவனாகவும் இருக்கிறாய். யா ஹையு யா கையும், உயிருள்ளவனும் நித்தியமானவனும் நீதான் அப்படின்னு நம்ம சொல்றோம். எவ்வளவு அழகா அல்லாஹ்வை புகழ்றோம் பாருங்க. நிச்சயமாக நம்ம நிறைய இடத்துல வந்து நீங்க ஹதீசுகள்ல பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு சஹாபி ஓதி இருப்பாரு. அந்த துவாவை கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிட்டு பாராட்டியிருப்பாங்க. நீங்க ஓதுனீங்களே இந்த துவா, நீங்க ஓதுனீங்களே இந்த திக்ரு, அதை சுமந்து செல்றதுக்கு மலக்குமார்கள் போட்டி போடுறாங்க. நீங்க ஓதுன உடனே சொர்க்கத்தின் கதவு திறந்துச்சு, நீங்க ஓதுன உடனே வந்து இத்தனை நாள் நடக்காத விஷயங்கள் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சஹாபாக்களுக்கெல்லாம் நற்செய்தி சொன்னாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு அமலுக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு மதிப்பு இருக்கு. இத்தனை நாள்ல நம்ம சொல்லாத இந்த வார்த்தையை நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய தேவைகள் நிறைவேறும். இதை பதினாலு முறை ஓதி பாருங்க. இதுல இருக்கிற ஒவ்வொன்றுமே நம்மளுடைய தேவைக்கு பொருந்தும். எப்படின்னா நம்ம உணவும் கேட்கிறோம், வெற்றியும் கேட்கிறோம், அல்லாஹ்விடத்துல அன்பையும் கேட்கிறோம், அவனுடைய வல்லமையும் நம்ம சொல்றோம், அவன் மீதுதான் என்னுடைய காரியத்தை பொறுப்பு சாட்டுறோம் அப்படிங்கறத நம்ம சொல்றோம். அந்த அலைஹி தவக்கல்துன்னு இருக்கு பாருங்க, அதுதான் முக்கியமா நம்ம என்ன சொல்றோம், இந்த ஒரு விஷயம் இருக்கே, எந்த விஷயத்துக்காக இப்ப நான் பேசிட்டு இருக்கணும் அதை நான் உங்ககிட்ட பொறுப்பு படைக்கிறேன் யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் என்ன சொல்றோம், ஏ உயிருள்ளவன் நித்தியமானவன், மத்தவங்க எல்லாம் நிரந்தரமா இருக்க மாட்டாங்க, ஆனா நீ நிரந்தரமா இருப்ப, அதனால நீயே செஞ்சு கொடு, உனக்குதான் அதுக்கான வல்லமை இருக்குன்னு நம்ம சொல்றோம். இப்படி சொல்லும் போது அல்லாஹ் ரொம்ப விரும்பி வந்து செஞ்சு கொடுப்பான். இதை பதினாலு முறை ஓதிவிட்டு உங்க தேவையை கேட்டு பாருங்க, நிச்சயமாக உங்களுடைய துவா கபூலாகும். அல்லாஹ்வே போதுமானவன். பலன் தரக்கூடிய அமல்களை போடுறோம், குறுகிய நேரத்துல போட்டுட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.